வணக்கம் நண்பர்களே, welcome to tamildrops. இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் முட்டால் காதலன். ஒரு காவல் நிலையம் பரபரப்பாக இயங்கி கொண்டிருக்கு. ஒரு 11 மணி வாக்கில் காலையில் ஒரு 23 வயது மதிக்கத்தக்க ஒரு பையன் அந்த காவல் நிலையத்துக்குள்ளே போகிறான். அங்கே ஒரு பெண் காவலர் அவங்க பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவன் போன உடனே ரொம்ப பரபரப்பாக போய், மேடம் மேடம், நேற்று நான் தற்கொலை முயற்சி பண்ணேன். என்னை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு என்கொயரிக்கு வந்த ஒரு காவலர் வந்து என்னுடைய மொபைல் ஃபோனை எடுத்துகிட்டு வந்துட்டு, நீ நாளைக்கு வந்து ஸ்டேஷனில் எழுதி கொடுத்துட்டு வாங்கிக்கிங்கன்னு சொன்னார். அதனால் நான் வந்திருக்கேன் மேடம், எனக்கு என்னோடய மொபைல் ஃபோனை தாங்க அப்படின்னு கொஞ்சம் கோபமாக சொன்னான். உடனே அந்த பெண் காவலர் அந்த பையனை பார்த்தாங்க. பார்த்துட்டு அவனோட ரெண்டு கையிலையுமே கட்டு போட்டிருந்துச்சு. ஏன்டா தம்பி இப்படி ரெண்டு கையும் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணதுக்கு ஒரு கையில் நல்லா அறுத்துருந்தீங்கன்னா உன்னோட தற்கொலை முயற்சி சக்ஸஸ் ஆகிருக்கும், உன் மொபைலையும் காவலர் எடுத்துகிட்டு வந்திருக்க மாட்டார், நீ ஏன்டா இவ்வளோ ரெண்டு கையிலையும் அறுத்துக்கிட்ட அப்படின்னு கொஞ்சம் கோவமாக, எங்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லையா, நீங்கள் தற்கொலை பண்ணிக்கிறதா நாங்கள் பார்க்கணுமா, அவங்க பணி சுமையில் அவனை திட்டினாங்க. உடனே அந்த பையன் சொன்னான், ஆமாம் மேடம், வலது கையில் சரியாக அறுக்கலைன்னு தான் என்னோடய இடது கையிலையும் அறுத்தேன், அதுலேயும் சரியாக அறுக்கலை, எனக்கு ரெண்டு கையிலையும் ரத்தத்தை பார்த்தோன்னே மயங்கி விழுந்துட்டேன், ரெண்டு கையிலையுமே இப்போ 4 நாள் தையல் போட்டிருக்காங்க மேடம் அப்படின்னு ரொம்ப சோகமாக சொன்னான். அந்த பெண் காவலர் கேட்டார், என்ன தாண்டா உன் பிரச்சனை அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த பையன் வந்து, எனக்கு லவ் ஃபெயிலியர் மேடம் அப்படின்னு சொன்னான். அதனால தான் நான் தற்கொலை முயற்சி பண்ணேன் மேடம், இது என்னோடய 8வது தற்கொலை முயற்சி அப்படின்னு சொன்னான். பெண் காவலர் சொன்னார், அடப்பாவி, அப்படி என்ன தாண்டா பண்ண அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த பையன் சொன்னான், மொத மொத தூக்க மாத்திரை சாப்பிட்டேன் மேடம், 5லேருந்து 6 மாத்திரை சாப்பிட்டேன், நான் சாயந்தரமாக போட்டேன், அடுத்த நாள் சாயந்தரம் எந்திரிச்சிட்டேன் மேடம், நான் அதில் சாக முடியல அப்படின்னு சொன்னான். அப்புறம் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் போய் ரயில் முன்னாடி விழ போனேன், அங்கே உள்ளவங்க வந்து என்னை காப்பாற்றிட்டாங்க, அதுலேயும் என்னால் சாக முடியல. அப்புறம் ஆற்றுல போய் தண்ணி வருதேன்னு கீழே விழுந்தேன், பாலத்துலேருந்து கீழே விழுந்து சாக போனேன், அதில் வெறும் மணல் தான் இருந்துச்சு, ரொம்ப தண்ணி கம்மியாக போனதுனால அதில் எனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு இந்த மாதிரி 8 காரணங்கள் சொன்னான். அதை அந்த காவலர் கேட்டு, இவ்வளவு பண்ணியிருக்கேடா, அந்த பொண்ணுக்கு உன் மேலே இரக்கமே வரலையாடா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ அந்த பையன் சொன்னான், இல்லை மேடம், அவளுக்கு 17 வயசு தான் ஆகுது, ஆனால் அவள் வந்து ஒரு 18 வயசு பையனோட ஓடி போயிட்டா.
அப்போது அந்த பெண் காவலர் கேட்டாங்க, அப்போ இது ஒன் சைடு லவ்வா, இதுக்கு ஏன்டா நீ 8 முறை போய் தற்கொலை முயற்சி பண்ண, அவள் தான் உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டு வேறு ஒருத்தனை லவ் பண்ணாலே இது தப்பு இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை மேடம், நான் 7 முறை தற்கொலை முயற்சி பண்ணப்போ அவள் ஓடி போகலை, அவளுக்கு கல்யாணமும் ஆகலை அப்படின்னு அவன் சொன்னான். அப்புறம் எதுக்குடா 8வது முறை தற்கொலை பண்ண, கையறுத்துக்கிட்ட அப்படின்னு அந்த காவலர் கேட்டாங்க. அதுக்கு அவன் பதில் சொன்னான், இல்லை மேடம், அந்த பொண்ணு மைனர் பொண்ணு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா அப்பா எல்லாம் சேர்ந்து அவங்கள பிரித்து வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கு அந்த காவலர் கேட்டாங்க, சரிடா, அதுக்கும் நீ தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு என்னடா சம்பந்தம் ஏன் அப்படின்னு கேட்டாங்க. இல்லை மேடம், அவளுக்கு கல்யாணம் ஆகி 2 மாதத்துலேயே அவளை பிரித்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் இப்போ அந்த பொண்ணு 5 மாதமாக இருக்கிறாங்க. ஸோ அவள் வயிற்றில் வர்ற குழந்தை என்னதுன்னு போய் சொன்னேன், யாருமே என்னை நம்பலை, அதனால தான் நான் தற்கொலை முயற்சி பண்ணேன் அப்படின்னு சொன்னான். இப்போ அந்த பெண் காவலர் அந்த பையன்கிட்ட என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அந்த பதிலை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்களும் என் கூட பகிர்ந்துக்கங்க. நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் நாளை சந்திப்போம்.